அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளை நீ கைக்கொண்டு அவருடைய வழிகளில் நீ நடந்து கொள்வாயாக. உனக்கு சமாதானம், நீதி, நன்மை உண்டாகும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சமாதானத்தினால், நீதியினால், நன்மையினால் நிரப்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நகோலதுரி ஹந்துளி மனகதல வாக்கபதி நீ மனகதலபோ ரியாதுரி மனகந்தலகாதுரி மாக்கப ரகுந்தலகதன மாக்கப தீனி மனகதலபோ ரீமானகதல போஷப லகுந்த நிஹானத்து நீ மாக்கப ரகுந்தலகதனமோ தீகலதல போஷப லகுந்தரிஹா துரி மனகதல போக்கப ரகுந்தலகதனமோ தீமானகதல போதுரி ஹந்துரி மனகதலபா ரீக்க மனகதல போஷிஹாந்துரி மனகதலபோ ரீமிக்க பரகலதுரி ஹந்து நிமனகதல போக்கப ரகுந்தனகதனமோ தியாலதுரி மனதல போஷப லகுந்துரி மனகதலபோ. எனக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகளை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. தீமா நகுந்தலஹாது நீமா கபோ ரகதலபோ, என்னுடைய வழிகளில் நீ நடந்து கொள்வாயாக. ரீமா கபோ ரபுலு குதூரி ஹந்தனஹாது நீமா கப நகதனமோ ரீமனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கப ரகதலபோ, என்னுடைய கற்பனைகளை நீ கை கொள்வாயாக. ரீம நகுந்தலகா தூனியானது நீப ஷபலகதலபோ, என்னுடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுப்பாயாக. தீம நகுதூலி ஹந்துனி மனகதலபோ, எனக்கு நீ கீழ்ப்படிவாயாக. ரீம நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ, என் வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. தீமா கபோ ரபுலு துரி ஹந்தலபோ ரீமா கபோ ரகுலு துரி ஹந்து நீம நகதலபோ ரீஹாந்து ரீம நகதலபோ, நீ சமாதானமாயிருப்பாய், உனக்கு நன்மை உண்டாகும். ரீமா கபோ ரகதலபோ, உனக்கு நீதி உண்டாகும். ரீமா கபோ ரகுலு துரி ஹந்து நீம நகதலபோ ரீஹாந்து நீம நகதலியா ஷகப லகதுரி ஹன்னதனமோ ரீமா கப ரகதரபோ, நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில் நன்மையை காண்பாய். ரீகாமா நகுது ரிஹாலதல மாக்கது நீம நகதலபோ, எனக்கு கீழ்ப்படிவாயாக. தீமா நகுந்தனகா துனி மனகதலபோ ரீமனகதலபோ, உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நான் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். நீ மா கபோ ரகதலபோ, நீ செய்வது எல்லாவற்றையும் நான் வாய்க்க பண்ணுவேன். தீமா நகுந்தலகதனமோ, உன்னை சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் உன்னை குடியிருக்க பண்ணுவேன். நீ மாக்கபோ ரகலதனி ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபோ ரகுலு துரி ஹந்தலகதனி யாத்து நீ மனகதலபோ, என்னுடைய வழிகளில் நடந்து கொள்வாயாக. என் சத்தத்திற்கு நீ செவி கொடுப்பாயாக. எனக்கு நீ கீழ்ப்படிவாயாக. நீதினால் நீ ஸ்திரப்பட்டிருப்பாய், நீ பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாயிருப்பாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை சமாதானத்தினால், நீதியினால், நன்மையினால் நிரப்புகிற தேவன். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவன். நீ செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவன்.
உன்னை சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் உன்னை குடியிருக்க பண்ணுகிற தேவன். நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாயிருப்பாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய வார்த்தைகளை நீ கை கொள்வாயாக, கற்பனைகளை கை கொள்வாயாக, அவருடைய வழிகளில் நீ நடப்பாயாக. தேவனுக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகளை உன்னை விட்டு முற்றிலுமாய் அகற்றி விடுவாயாக. தேவனுடைய வழிகளில் நடந்து கொள்வாயாக. தேவ சத்தத்திற்கு அவருடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிவாயாக. தேவனுக்கு செவி கொடுப்பாயாக. நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை நன்மையான முடிவை உனக்கு உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். நீ சமாதானமாயிருப்பாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சமாதானத்தினால், நீதியினால், நன்மையினால் நிரப்புகிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தினால், நீதியினால், நன்மையினால் நிரப்புகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகது ரபாலக தூரிஹந்தல ஹாதுனி மாக்கப ரகலதலபோ தியாதுரி மனகதல போகப ரகுந்தலகதன மாக்கப தீனி மனகதலபோ ரீகம நகதல போஷப லகதல பாதுரி ஹந்தூரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலதுரி ஹந்தூரி மனகதுரி ஹாலதல போஷப லகுந்தனகதனமா தீம நகோலதல ஹந்தூரி மனகதல போகப ரகதலபா தீமி நீகந்தல ஹாதுனி மாக்கப ரகுலதுரி ஹந்தனமா தீமா நகுந்தல ஹோதனி மானதன போஷப லகுந்தலகதன மாக்கப தீனி மனகதல போகப தினி மனகதலபோ ரிமானகதல போஷப லகுந்தனிஹாது நிமாக்கபலகதலபோ திமானதுரி இபக்கப ரகுதுரி ஹந்துரி மனதுரி ஆக்கபலகதலபோ தீமனகுந்தலகதன மாக்கப தீராகலதல போஷப லகுந்துரி ஹாலதலபோ தீமனகுந்தலகதன மாக்கப தீனி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு சேரும் எல்லா வேலையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கட்டளை இடுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை தகப்பனை செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தினால், நீதியினால், நன்மையினால் நிரப்புகிறவரே, சமாதான தாபரங்களில் அப்பா, நிலையான வாசஸ்தலங்களில், அமைதியான தங்கும் இடங்களில் உம்முடைய பிள்ளைகளை குடியிருக்க பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை நீதியினால் சிறப்படுத்துகிறவரே, பயமில்லாமல் காத்துக் கொள்கிறவரே, திகிலுக்கும் பயங்கரத்துக்கும் நீங்களாக்கி பாதுகாக்கிறவரே. ரீமா நகதல போஷி யாந்து ரீம நகதலபோ ரீமா கபோ ரகதல பாதுரி ஹந்தன மோது நிகானதனமோ ரீகம நகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கப ரகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கும் காரியங்களில் நன்மையான முடிவுகளை அருளுகிறவரே, ரீமானகதல போஷியாந்துரி மனகதலபோ. நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தோடு நீதியோடு நன்மையினால் நிரம்பி இருப்பதையே நீர் விரும்புகிறீங்கப்பா. ரீகபா ரகலதலபோ. உம்முடைய விருப்பப்படி தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் நன்மையினால் சமாதானத்தினால் நீதினால் நிரப்பப்பட ரீபாக்கபா ரகதலபோ உம்முடைய வழிகளை நீர் விரும்புகிறபடி நடந்து கொள்வார்களாக. உம்முடைய கற்பனைகளை வார்த்தைகளை கை கொள்வார்களாக. உம்முடைய சத்தத்திற்கு உம்முடைய ஹல்லேலூயா உம்முடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவார்களாக, செவி கொடுப்பார்களாக. ரீகபா ரகுந்தரகதலபா உமக்கு பிரியமான வழிகள் நடப்பார்களாக. நீ விரும்பாத வழிகளை, உமக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகளை, ஆசீர்வாதங்களை கெடுக்கிற வழிகளை, தங்களுக்கு தாங்களே சத்துருக்களை உருவாக்கி கொள்ளுகிற வழிகளை ரீகபா ரகுலுத ரபாலதல போக்கப நகதனமோ ரீகபர் தங்களை விட்டு முற்றிலுமாய் அகற்றிக் கொள்ளுவார்களாக. ரீமா நகதல போஷி யாந்தலகாது நிமாக்கப லகதலபோ ரீகப ரகதல போக்கப லகதல யாந்து நீம நகதலபோ ரீம நகதல உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகள் சீர்படுவதாக. ரீகமா நிகந்தலகாது ரிமானதனமோ ரீகப ரகது ரிஹந்தர பாலகதலபோ ரீமினி காலதல போஷப நகதனமோ. உமக்கு செவி கொடுத்து உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க தகப்பனே. நீர் விரும்புகிறபடி ராஜா உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமாதானத்தினால் நீதியினால் நன்மையினால் ஹல்லேலூயா தேவன் நிரப்புவீராக தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நன்மையினால் நிரம்புகிறதையே நீர் விரும்புகிற தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் அப்பா சமாதானமாய் வாழ்கிறதையே நீர் விரும்புகிற தேவன் தகப்பனே. ரீமா கபோர புலுதுரி ஹந்தலகதலபா ரீமானகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ ரீகமனகதலபா தீம நகாலதல பாக்கது நீமனகதலபோ ரீகமனகதலபோ. உம்முடைய வழிகளை விட்டு அப்பா ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகளை திருப்புகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீகமா நகது ரீகாலதல போஷப லகுந்த நகோது நியானது நீமா கபலகதலபோ தீம நகதல போஷி யாந்து நீம நகதலபோ ரீகப லகதல போக்கப நகது நிகானதன மாக்கப தினிம நகதலபோ ரீமாக்கபோ ரகதல. எல்லா பிசாசின் தந்திரங்களும் ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது முறியடிக்கப்பட்டு போவதாக. நீமா நகதல ஹந்துரி மனகதலபோ. நீர் விரும்புகிற வழிகளில் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக தகப்பனே. ரீமா நகதலபோ. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே ராஜா. உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க தகப்பனே ஆயத்தமாய் காத்திருக்க கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி தகப்பனே ஹல்லேலூயா ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராகப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்க தகப்பனே, உதவி செய்வீராக தகப்பனே. மறுபடியும் அப்பா உம்முடைய கிருபையினால இரக்கத்தினால நன்மையின் நாட்களை காண, ஆசீர்வாதத்தின் நாட்களை காண, சமாதானத்தின் நீதியின் நன்மையின் நாட்களை காண என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அப்பா ஒவ்வொரு தேசங்களும் தகப்பனே உமக்கு பிரியமாய் தகப்பனே இதோ உம்முடைய வருகை மிக மிக சமீபமாய் இருக்கிறது. உம்முடைய வருகையை விசுவாசித்த ராஜா உமக்கு வருகை உம்முடைய வருகையில் ஆயத்தமாய் இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. உம்மை புறக்கணிக்கிறது அப்பா நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா ஒருவராயினும் அழிந்து போகாதபடிக்கு தகப்பனே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரங்களாய், பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் என் தேவன் மாற்றுவீராக தகப்பனே. ஒரு விசையாய் மனம் இறங்குங்கப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. நீர் இன்றும் அப்பா மக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறீரே தகப்பனே. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டும் தகப்பனே. ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக தகப்பனே. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராகப்பா. இதோ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் சீக்கிரமாய் வருகிறப்பா. உம்முடைய வருகையை விசுவாசித்த தகப்பனே, உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க கிருபை பாராட்டுங்கப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.